இப்போ பாருங்க, பாருங்க, போயிருக்கிற இந்த ஆக்களோட இப்போ எங்கட ஊருக்கா வீட்டுக்குள்ள தண்ணி போயிட்டுன்னு பாருங்க, மோட்டார் போட்டு இறக்கினேன். பாருங்க, இங்க இந்த கரையை பாருங்க, எவ்வளவு தண்ணி அடிக்குது மேலே. என்ன சந்தையில இல்லையே மீன்கள்? சந்தையில இல்லையே மீன்கள்? பாலத்தில் எழும்ப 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 அடி மாறி மாறி விழுந்து கொண்டு இருக்குது. பார்ப்போம் இது எங்கே போய் முடிய போகுதுண்டு. அவைகளுக்கு ஏதாவது தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கடா, நான் வீட்டில் இருந்தேன், ஃபோன் பண்ணி சொன்னாங்களே எனக்கு, பொன்னால பாலத்திற்கு வந்து வேர் ஆக்கள் எல்லாம் குமிஞ்சிருக்கிறோம். என்னென்னு கேட்க சொல்லல, நீ வந்து வேர் வந்து வேறன்னாங்க. ஏன்னு வந்து பார்த்தனாங்கள்டா, நீங்கள் இப்படி வீடியோ பாருங்க, உங்களுக்கு தெரியும் அது என்னத்துக்கு வந்த நாங்களண்டு. மற்ற இன்னும் ஒன்று உங்களுக்கு சொல்லணும். உண்மையிலே இந்த புயலால் வந்து எங்களோட வடக்கு கிழக்கு சரியாக பாதிக்கப்பட்டிருக்கு. நேற்று உங்களுக்கு சொன்னான், கிட்டத்தட்ட நேற்று பெய்த மழையால் எங்களோட யாழ்ப்பாணத்தில் எவ்வளோ இடத்துல மக்கள் வந்து பள்ளிக்கூடங்களையும் கோயில்கள்லையும் அரச கட்டடங்கள்லையும் இருக்கணும். நீங்கள் முடிஞ்சால் உங்களோட உறவுகள் மூலம் அவைகளுக்கு உதவி செய்து கொடுக்க முடியும்னா சாப்பாட்டுக்கு உதவி செய்து கொடுங்கோ. அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கொள்கிறேன். அது தெரிஞ்சவங்களோட உறவுகள்கிட்ட அனுப்பி கிட்டத்தட்ட உதவிகள் செய்து அவைகளுக்கு சாப்பாடுகள், வேறு வசதிகள், சின்ன சின்ன கை குழந்தையோட இருக்கிற அவைகளுக்கு முடிஞ்ச அளவு செய்து கொடுங்கோ. முடிஞ்சால் இந்த வீடியோ பார்க்குறீங்க ஷேரும் பண்ணி விடுங்கோ. அப்போ தான் அப்படியே அந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் உதவி கிடைக்கும். அதுவும் வந்து பின்தள்ளப்பட்ட கிராமங்கள் கூட அநேகமாக பாதிக்கப்பட்டிருக்குது. பின்தள்ளப்பட்ட கிராமம்னு சொல்லக்கூடாது, சொன்னதுக்கு சாரி, எல்லா இடமே பாதிக்கப்பட்டிருக்குது. ஆனால் கொஞ்சம் அந்த கடற்கரையோடு இருக்கிற சைட்டில் இன்னும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்கள், இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்கள். நான் வீடியோ அப்படிலாம் போய் காட்டலாம், காட்டுறதுல ஒன்றும் இல்லை. ஆக்கள் வந்து உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு கேட்கிறேன். நான் போனான், இப்போ போனான், உங்களுக்கு பொய் சொல்லக்கூடாது. நான் இப்போ போனான். போனதில் வந்து ஆக்கள் வந்து கேட்டவையில் உதவி செய்து தர முடியுமோ அப்படின்ட்டு. அப்போ அதால் வந்து நான் வந்து வீடியோ எடுக்கல, எடுக்காமல் வந்துட்டேன் என்ற பாட்டில். இப்படியே காலையிலே தொடரும். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் உங்களோட ஆதரவு தருவீங்க நம்புகிறேன். இப்படியே காணொலியே தொடருவோம். இப்போ என்னடா பாருங்க, எங்கட வீட்டை போய் கொண்டிருக்கோம். எவ்வளோ வெள்ளம் கொண்டு பாருங்க எங்கட வீட்டை. ஏன்டா நான் வரைக்க வந்து தனியாக அதால் வந்து மெகோண்டா மற்ற பைக்குன்னா வீடியோ எடுக்கலாம். இந்த பைக்கில் வந்து வீடியோ எடுக்க இயலாது. இந்த பைக்கு ரெண்டு கை வேணும். இப்போ வேணும் எங்கட வீட்டடிக்க போனால் எவ்வளோ வெள்ளம் உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோவில். எப்படி வெள்ளம்? எங்கட ஊருக்கா வீட்டுக்குள்ள தண்ணி போயிட்டுன்னு பாருங்க, மோட்டார் போட்டு இறக்கினேன்.
இப்போ பாருங்க, நான் எந்த வீட்டை போய் கொண்டிருக்கிறேன். ஒரு காலமும் இந்த ரோட்டுக்கு மேலால வந்து தண்ணி ஓடுறேல. ஏன்னா இது வந்து மேடான பிரதேசம். இதுலேயே கிட்டத்தட்ட நேற்று ராத்திரி வரைக்கும் எந்த முழங்கால்லேருந்து முக்கால்வாசி நின்ற தண்ணி. எந்த வீட்டை முழங்கால் அளவுக்கு நின்றது. வீட்டை ஒழுங்கேக்க போடுறது வந்து முழங்கால் அளவுக்கு நின்றது தண்ணி. ஆனால் இன்றைக்கு வந்து 4 இன்ச்சு குறைஞ்சிருக்கு தண்ணி. அதே வந்து இப்போ மழை இல்லாட்டி ஃபுல்லாகவே குறையும். ஏன்னா ஓடும் இங்கே பக்கத்தில் கடல், அதால் வந்து குறைஞ்சிடும். என்னண்டா இந்த வீடியோவில் என்னென்னு சொல்லணும், இந்த மாவீரர் நாள் போடுற எங்கள்ட தமிழ் யூடியூபர்ஸ் கொஞ்சம் பேருக்கு வந்து மோனிட்ரேஷன் கேன்சல் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக. அது வந்து என்னென்னு சொல்கிற, டெரரிஸ்டத்தை வந்து நீங்கள் ஊக்குவிக்கிறீங்களாம் வளர்க்குறீங்களாம்னு சொல்லி எங்கள் ஸ்ரீலங்கா கவர்மெண்டாலேயே கூகுளுக்கு வந்து கொடுத்து கிடக்குது. அப்போ அதால் வந்து எங்கள்ட யாழ்ப்பாணத்து கிளம்பிய யூடியூபர் மாவீரர் நாள் போட்டதுண்டே ஆட்டோமேட்டிக்காக யூடியூப்லேருந்து ரிமூவ் பண்ணி அவளுக்கு மொனிட்ரேஷனை நிப்பாட்டியாச்சு. அவையில் இப்போ அந்த சேனலை விட்டுட்டு புது புது சேனல்லாம் தொடங்கினோம். அதில் வந்து என் ஃப்ரெண்டு ஒரு ஆள் வந்து ஃப்ரெண்டு ஒரு நாலஞ்சு பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதில் ஒரு ஆள் சேனல் நான் இதில் கமெண்ட்டில் போடுறேன், பார்த்து நீங்கள் முடிஞ்சால் அவருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. அது மட்டும் இல்லை, அந்த எனக்கும் வந்து மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வந்து யூடியூப்பில் ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் பண்ணியாச்சு. நான் அதை ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இதுவும் வந்து ரிமூவ் பண்ணுவான்னு தெரியும் எனக்கு. அதால் வந்து நான் எல்லாருக்கும் சொன்னான், போன ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் சொன்னான். அப்படி இருந்து மகள் போட்டவைகள் என்ன செய்ய போகிறாங்களோ யூடியூப்பால் தெரியலை. முடிஞ்சால் நீங்கள் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் ஷேர் பண்ணி அவை இந்த வீடியோக்களை இப்போவே அழிக்க சொல்லுங்க. அவை இந்த சேனல்கள் காப்பாற்றப்படும்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தண்ணி என்று. இப்போ நாங்கள் நுழைய போகும் இடம்.
இப்போ என்னென்னா நான் வீட்டில் வந்து என் ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு கேமரா ஸ்டாண்ட் கொண்டு போய் கொடுக்கணும். அப்போ இப்போ நான் வீட்டை போய் எடுக்கணும், மறந்து விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ எடுக்க போகிறேன். எவ்வளோ தண்ணி பாருங்க.
நானும் வரணுமா?
நீ வர தண்ணி நில்லு.
நல்லா பார்த்துக்கங்க சார். என்ன செருப்பை காணையில?
செருப்போட நடக்க இயலாது. செருப்பை பிடிச்சி வச்சுட்டு வாரு. போ, அங்கே போ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாழ் யூடியூபரின் பரிதாப நிலை. இந்த மழைக்கையும் வெள்ளத்தையும் கஷ்டப்பட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறாரு. நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க, அவருக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவை தாங்க. இதோ யாழின் பிரபல யூடியூபர் வந்து கொண்டிருக்கிறார். வருகிறார், வருகிறார்.
எங்க செருப்பு? ஒரு மாதிரி ஆள்கள் எடுத்து கொண்டு வந்துட்டேன்.
அதான் முத்து குளிக்கிற மாதிரி சேத்து குளிச்சு எடுத்துட்டு வந்தது.
தண்ணி குளிச்சு கொண்டு தெரியும்.
சரியான வெள்ளம்.
இதுல எந்த வீடு மட்டும் இல்லை, எல்லா ஊர் மனைக்கும் வெள்ளம் தான். மழை வந்துட்டு.
ஒரு வெள்ளம் பாருங்க. எங்களோட மெம்பர்ஸ் எல்லார வீடும் பெரும்பாலும் வெள்ளம்.
என்னடா முதல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடல் எல்லாம் இவ்வளோத்துக்கு நிற்காது, இவ்வளோ பின்னுக்கு போயிருக்கும். இப்போ வந்து இவ்வளோத்துக்கு உள்ளே வந்திருக்குன்னு பாருங்க. மழை இல்லை, ஆனால் காற்று இருக்குது. இதை நீங்கள் பாருங்க, எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கீங்கன்னா நல்லா மீன் பிடிபடுதாமட்டு எல்லாம் மாக்கள் வரி நான் பாருங்க, உங்களுக்கு பார்க்க தெரியும். பாருங்க, கடல் எவ்வளோ ரோட்டுக்கு வந்து ஏறி நிற்கிற இதில் பார்த்தா தெரியும். என்னண்டா எங்களோட மக்கள் எழும்ப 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 அடி மாறி மாறி விழுந்து கொண்டிருக்குது. பார்ப்போம் இது எங்கே போய் முடிய போகுதுண்டு. அவைகளுக்கு ஏதாவது ஒன்று நல்லது எப்போ எங்களுக்கு நடக்கும் தெரியல, நடக்கும், வெகு சீக்கிரம் நல்லது நடக்கும். காணொலி அப்படியே தொடருவோம். பாருங்க, இங்கே இந்த கரையை பாருங்க, எவ்வளவு தண்ணி அடிக்குது அலை மேலே, அலை எவ்வளோத்துக்கு அடிக்குதோ அதே மாதிரி கண்டு. அநேகமாக இன்றைக்கு மழை பெய்தா ரோட்டுக்கு மேலால தண்ணி வரும். என்ன நடக்க போதோ யாருக்கு தெரியும். மழை என்ன செய்வோம், திருப்போமே. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் பழைய வீடியோ பாருங்க, இதால் தண்ணி வந்திருக்காது. இப்போ இவ்வளோ தண்ணி வருதுன்னு பாருங்க. அப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவ்வளோ கனமழை பெய்திருக்கண்டு. அது உங்களுக்கு பொதுவாகவே எல்லாரும் தெரியும், நல்லூர் ரோடிலெல்லாம் வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இப்படியே காணொலியை தொடருவோம். ஏனெண்டா ஆக்கள் வந்து இடம்பெயர்ந்து வந்து, அதாவது தங்களோட வீடுகளை விட்டு வீடுகளுக்கு வெள்ளம் போய் வந்து இப்போ வந்து பள்ளிக்கூடங்கள்லேயும் வேறு பெரிய பெரிய கட்டடங்கள்லேயும் போய் இருக்கணும். ஆனால் அவைகளுக்கு யாரும் முடிஞ்ச அளவு சாப்பாடு உதவி உங்களோட உறவுகள் மூலம் செய்து கொடுக்க முடியும்னா செய்து கொடுங்கோ. சாப்பாடு கூட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணுமா, வடக்கில் மற்றது கிழக்கில் எல்லா இடம் கஷ்டம், மன்னாரில் எல்லா இடம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணுமா. நீங்கள் முடிஞ்ச எவ்வளோ உதவி செய்து கொடுக்க முடியுமோ உதவி செய்து கொடுங்கோ. இப்படியே காணொலியே தொடருவோம்.
மீனுக்கு மீனுக்கு ஆ அந்த இல்லை, நாங்கள் அதில் பாலக்கடி போவோம்.
என்ன சந்தையில இல்லையே மீன்கள்? சந்தையில இல்லையே மீன்கள்? பாலத்தில் நல்ல மீனாமோ எல்லாரும் சொல்லினோம்.
ஆ
புயலுக்கு நல்ல மீன் கலக்கத்துக்கு வந்திருக்க போலடாக்கு.
அதங்காண்டி
என்ன மலிவு இங்கால வரும் இல்லை வெளியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
விலையாக தான் இருக்கு. இன்றைக்கு ஒவ்வொரு விலை தான்.
ஆ ஆ
ஒரு ஆண்டா எல்லாரும் ஒரு ஆசை தானே.
என்ன உங்களோட பக்கம் வெள்ளமே?
உள்ள அக்கிச்சவன் உள்ள
ஆ, எங்கட பக்கம் வெள்ளம் இல்லை, எங்கட பக்கம் சூரியன் உதிச்சு கொண்டு இருக்கு.
சூரியன் வந்து ஓடும்.
ஓ, எங்கண்டா இது புலவத்தை வட்டுக்கோட்டை. சரி, வந்து மீன் எடுங்க, அதில் சந்திப்போம். ஓ, ஏன்னா பொதுவாக வந்து எல்லாரும் வந்து சந்தையில் மீன் எடுக்கிற வயல், சந்தையில் இந்த ஏலத்தில் போகும் மீன் குறைவு. ஆனால் இன்றைக்கு பாலத்தில் வரையினா மீன் பாலத்தில் நல்ல மீன் பிடிபாடாம். இந்த கடல் கலக்கத்தால், அதாவது கடல் கலக்கம்னா தெரியும், இந்த நில நிமிந்து வேற கொஞ்சம் கடல் கலக்கம்னு சொல்கிறது, இந்த புயல் காத்துகளால் கலக்கம், அதில் வந்து பாலங்களுக்கு மீன் கூடவா. இதில் பாருங்க, உங்களுக்கு தெரியும் ஆக்கள் மீனெல்லாம் பிடிச்சு கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி இங்கே கடலை பாருங்க, கடலை பார்த்தாலும் தெரியும் எப்படி கடல் ரோட்டுக்கு மேலே வருதுண்டு. பாருங்க, இங்கே பாருங்க, பாலத்துக்கு மேலால எப்படி தண்ணி வருதுன்னு பாருங்க. பாலத்துக்கு மேலால தண்ணி வருதுண்டா பெரும்பான்மை வந்து அங்கே கார்னர் ஃபுல்லாகவே வெள்ளமாக இருக்கும். ஏற்கனவே நான் கார்னர் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த ரோட்டால் கடந்து இங்கால வருது, அவ்வளோத்துக்கு வெள்ளம். தங்கச்சி ஒரு ஆள் நிற்கிறா. நான் இதில் வீடியோ எடுக்க வேணாமண்டவையல். முன்னுக்கு பாருங்க எப்படி கடல் வந்துருக்கன், ரோட்டால் ஏறி போயிருக்கன் ராத்திரி. இன்னொரு சோகமான கதை என்ன, நாங்கள் பாலத்துக்கு வர மழை பெய்யுது, நாங்கள் பாலத்தை விட்டு அங்கே போக மழை நிற்கிது. அதான் மிகவும் சோகமான கதை உண்டு. அப்படியே முன்னுக்கு போவோம். இங்கே பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறோம் பாலத்தில் மீன், அவ்வளோத்துக்கு மீன் பிடிப்பாடா. அவ்வளோ பெரிய பெரிய மீனெல்லாம் பிடிபட்டிருக்கு கூட்டுகளுக்கு. என்னண்டா இதில் ஒன்று காட்டுறேன் பாருங்க, அந்த கூட்டை காட்டு, அதில் இருக்க அதை காட்டுங்க. சூமணியா இருக்கா? ஓ மற்றதை காட்டுங்க இருக்கா. எவ்வளோத்துக்கு வள்ளமன்னு உங்களுக்கு காட்டணுமெண்டா அதுலேயே ஒன்று தெரியுது பாருங்க. அந்த கடலுக்குள்ள அதாவது மீன் பிடிக்கிறார்கள் போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு இருக்கிறது. அதே இப்போ வெள்ளத்தை நிற்கிதுன்னா இப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ வெள்ளமாக இருக்குமெண்டு. கிட்டத்தட்ட இதுக்குள்ள ஒரு 10 அடி தண்ணி இப்போ இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் தண்ணி இருக்காது. நீங்கள் வளைய அங்கே வீடியோ எடுத்து பாருங்க, இந்த கரையெல்லாம் தண்ணி இருக்காது. இப்போ உள்ள தண்ணி நிற்கிதுண்டு. இப்படி அங்கே மீன்கள் போட்டெல்லாம் விற்கினா பார்ப்போம். மீன்கள் போகுது ஐயா, விலை என்னம்மா போகுது?
ஓய், எடுக்க போறீங்களோ?
ஓ என்ன விலை?
முழுக்க எடுக்க போறீங்களோ இல்லை
முழுக்க இல்லை, முழுக்க கொண்டு நான் என்ன செய்யறது? நாளையும் சொல்லுங்க அப்போ என்ன விலையுண்டு.
எத்தனை பேர் ஆகணும்?
இந்த நாளையும் சொல்லுங்க என்ன விலையுண்டு.
கேட்கல.
நாளையும் சொல்லுங்க என்ன விலையுண்டு.
நாளையில் 3 5 கிடக்கு.
ஓ
2000 வாங்க.
என்ன 2000 ஒன்றீங்க?
ரெண்டு வளமையாக வந்து இந்த இடத்துல எல்லாம் இப்படி ஆக்கள் நிற்க மாட்டேங்கிறான், மீன்கள் இருக்காது. ஆனால் இன்றைக்கு நல்ல மீன் பிடிபட்டிருக்கு ஆக்களுக்கு. அதால் சந்தோஷம், மீனவருக்கு மீன் பிடிபட்ட சந்தோஷம். ஆனால் விலையாகவும் கிடக்கு சரியான விலை. ஏன்னா கடலுக்கு ஆக்கள் போகிறல தானே, இது வந்து கரை, அதால் வந்து ஆக்கள் போய் எடுக்கணும். இந்த கூடுதலுக்கு மீன் நிற்கிறதால இவன் ரோட்ல எல்லாம் போட்டு போட்டு மீன்கள் விற்கணும். ஏன் பொறுவாரன் ஏண்டா எவ்வளவு?
மழைக்கு என்ன உங்க அவன் வீடியோ எடுக்கிறான். எவ்வளோ?
ஏடா இவன் ஆடுறா. இவன் எடு, இவன் எடு.
இந்தா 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 ஓடி ஓடி ஓர ஓர.
எவ்வளோடா? என்ன இல்லடா ஐத்தன் மீன்கள் இப்ப? ஆ என்ன இல்லடா ஐத்தன்? ஐத்தன் டேய் பாலத்தை பாருங்க, ஃபுல்லாவே ஆக்களா தான் நிறைஞ்சிருக்குது. அவ்வளவுக்கு வந்து மீன் பிடிவாடு பிடிபட்டு இருக்குது ஆக்களுக்கு. உண்மையிலேயே ஒரு விதத்துல பார்த்தா சந்தோஷம். ஏன்னா கடலுக்கு ஆள் கடலுக்கு ஆக்கள் போயிடாது. இது கரையன்றதுல கரையில வந்து ஆக்கள் மீன் பிடிச்ச வேலாம். அதால வந்து நல்ல மீன் பிடிபாடு. உண்மையிலேயே சந்தோஷம் ஆக்கள் மீன் பிடிபட்டது. இதுல பாருங்க இவ்வளவு கூட்டம் வந்து. போட்டோ நடு, போட்டோ எடு, போட்டோ எடு. மற்ற என்னடா இதுல வந்து இந்த உண்மையிலேயே இந்த கரையிலுக்கு எல்லாம் போட்டுகள் ஒருத்தரும் கொண்டு வரல. ஆனா இப்ப போட் எல்லாம் கொண்டு வந்துருக்கலாம். ஏன்னா அங்கால மற்ற கரையில வராது போல. ஓ நல்ல மீன் பிடிபட்டு இருக்குது. நல்ல சிறப்பும் போல. என்னன்னா ஒரு துக்கமான இது, எல்லா இடமும் வெள்ளம் போயிருக்குது. அதால மன கவலை. மற்றபடி உண்மையிலேயே சொல்லணும்னா எவ்வளோ மீனவர்கள் கடலுக்கு போனால் தான் அவைகளுக்கு சாப்பாடு. ஆனால் கடலுக்கு போக முடியாது சீரட்ட வானிலையால். டெய்லி கடலுக்கு போனால் தான் அவைகள் வந்து வீட்டில் கறியல் பண்ணி சாப்பிடக்கூடியதாக இருக்கிறது. இப்போ ஒரு 4-5 நாளாக அவைகள் கடல் பக்கமே போகாமல் இருக்கிறாங்க. அவைகளோட நிலைமையில எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ ஏன்னு சொல்கிறேன்னா அவைங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. சரி, அது எல்லாருக்கும் தெரியும். மற்றபடி ஏன் சொல்கிறேன்னா அது உங்களுக்கு ஒரு தெரியப்படுத்துறதுக்காண்டி சொல்கிறேன். மற்றபடி நினைக்கக்கூடாது. அப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. இந்த கரையில எப்படி இருக்கு அந்த கரை, நீங்கள் எவ்வளோ வீடியோ, எத்தனை யூடியூப்ஸ் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு தெரியும், பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்படி ஒரு மீனவர்கள் இன்றைக்கு கரையில நிற்கிறது இன்றைக்கு தான் கூட. வராது. இந்த கடல் மட்டும்தான் வரும். கடல் குழப்பம்னா இப்படி இந்த சீரட்ட வானிலை அது மட்டும்தான் வந்து இப்படி வர்றது கூட. இன்றைக்கு நல்ல மீன் வந்துருக்கு. அதோட விலையும் தான் ஏற்றுக்கொள்ள கஷ்டப்படுறார்கள், விலையாக தான் கொடுக்கணும். ஆனால் மற்றபடி இருக்கிற விலையை போல இல்லை. இன்றைக்கு கடலுக்கு என்னன்னா இந்த இல்லைன்னு சொல்லணும், இந்த கடல் குழப்பத்தால வலையில எல்லாம் சுருட்டி கொண்டு போயிருக்கு தண்ணி. இதை பாருங்க, எப்படி கடல் வந்து நடுவுல அந்த முழு சாமானையும் வந்து நடு கடலுக்கு போட்டிருக்காங்க. இந்த கஞ்சல்களை, மற்ற தென்னம்பொட்டுகளை எல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்குது. அப்ப எவ்வளவு ராத்திரி அலையா இருந்திருக்கு. இல்ல ராத்திரி கடும் காத்து, உண்மையிலேயே சரியான காத்து. ஏன் இந்த கடல் தாவரங்களை வளருங்க வளருங்க. மீன் பெருக்கல்கள், இந்த கடல் உயிரினங்கள் பெருக்க கூட்டமா இருக்குமா? கடல் தாவரங்கள் அதான் கடல் தாவரங்கள் வளருங்க வளருங்க. பாலத்துக்கு என்னென்னா நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, இரணைமடு வீடியோ போட்டுறான். இரணைமடுக்கு நாங்கள் போகிறதுக்கு காலம் 8 மணிக்கு போய் நின்றாங்க. பஸ் வந்தது வந்து 9:30க்கு, கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணினாங்க. அதாவது எங்கண்ட சித்தங்கேணி சந்தையிலேருந்து யாழ்ப்பாணம் போகிறதுக்கு 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணாங்க. பஸ் வராமல் இருந்தது. இப்போ பாருங்க, இப்போ நாங்கள் போயிருக்கிற இந்த ஆக்களோட இப்போ ஆக்கள் கூட.
சரியான சனமா இருக்கு. கூலர்கள் வந்து நிற்கிறது, மீன் ஏற்றுறதுக்கு. சிடி பஸ் வருது. ஆனால் பரவாயில்ல, இந்த மழைக்கையும் அந்த வேலைகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. வாகன ஓட்டங்களாக இருக்கலாம், போக்குவரத்து எல்லாம் நீட்டாக நடக்குது. இன்றைக்கு தான் காரைநகர் பாலம் சரியான பிஸியாக இருக்குது பார்த்தீங்கன்னா.
மற்ற என்னண்டா இன்னொன்று சொல்லணும், உண்மையிலேயே இப்போ 2-3 நாளாக மீன்கள் இல்லை. 2-3 நாளாக மீன் பிடிபாடு இல்லை தானே. அதால வந்து மீன் கூட சுற்றம் கூட கடும் விலை மீன். இன்றைக்கு மீன் கூடிய ஆக்கள் எல்லாம் ஓடி வந்து நம்ம மீனை வேண்டிக்கிட்டு போவோம்ட்டு. சரி, அப்படி காணொலி நிப்பாட்டுவோம்.
இது மாதிரி.
என்னண்டா இன்றைக்கு வித்தியானந்தன் என்னோட வந்தவர். ஏனண்டா இவ்வளோ நாள் கிளாஸுக்கு போகிறவர் இன்றைக்கு வந்து லீவ் விட்டாங்களாம். அப்போ எங்களை என்னோட ரெண்டு வீடியோ எடுக்க வந்தது.
ஸ்ரீலங்காவில் வந்து ஏஎல் எக்ஸாம் நடந்து கொண்டிருக்கு. ஏஎல் எக்ஸாம் வந்து கிட்டத்தட்ட 3 டேஸுக்கு மேலே ஏஎல் எக்ஸாம் பின்னு போட்டிருக்கணும். இப்போ சரியான புயல்கள் காற்றுகள் அதே மாதிரி எங்களுக்கு நடக்க வேண்டிய டியூஷனுங்களும் நிப்பாட்டப்பட்டிருக்கு. எக்ஸ்ட்ரா கிளாஸுகளாக இருக்கலாம்.
அப்போ எனக்கு நேற்று சொன்னவர், தனக்கு நேற்று சர்டிஃபிகேட் தராங்களாம். அப்போ நான் வரையிலேன்ற மாதிரி சொன்னவர். அப்போ நாங்கள் பஸ்ஸில் போய் கொண்டிருக்க ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறேன். அப்போ ஸ்டேட்டஸ் போட்ட உடனே என்ன கால் பண்ணுது, ஏன் என்ன விட்டுட்டு போகிறீங்க? அப்போ நான் சொன்னேன், நீ தானே சொன்னி கிளாஸுக்கு போகிறேன்னு வராதேன்ட்டு. அப்போ நான் சரி அப்போ பஸ் சரி வா, நாங்கள் டவுனுக்கு நிற்கிறோம்னு சொல்ல, சரி சரி நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு விட்டவர். அது அப்போ இன்றைய காலம் இழுத்து கொண்டு வந்துட்டேன். காணொலியை பார்த்துருப்பீங்க, மறக்காம உங்களோட ஆதரவை நம்புகிறேன். அடுத்த காணொலியை சந்திக்கலாம். பாய் பாய்.